நகரும் காடு Episode four மறைந்த உண்மை. நம்ம லாஸ்ட் எபிசோட்ல பார்த்தோம்ல, இங்க நுழைந்தவர்கள் மறுபடியும் மனிதர்கள் அல்ல. அந்த வாணியை கேட்டதும் அர்ஜுன், மீரா, கார்த்திக் மூணு பேரும் ஒரே பதட்டமா நின்னுட்டாங்க. அதுக்குள்ள தான் பின்புறம், நீங்க எங்கேயும் போக முடியாது, நீங்க இதோட பாகம். அவங்க மூணு பேரும் ஒரே நேரத்துல திரும்பி பார்க்கறாங்க. ஆனா பிரியா அங்க இல்ல. கார்த்திக் அவசரத்தோட கேட்கறான், அவ எங்க போயிட்டா? அர்ஜுன் பேனிக் ஆயிட்டான். இது நிச்சயம் ஒரு மர்மம், நம்ம இங்கேயே நிற்க கூடாது, வேகமா போயிடணும். அவங்க மூணு பேரும் ஓட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா நுழைந்த வழியே மாறிட்டு இருக்கு. மீரா மனசுக்குள்ள ஒரு ரியலைசேஷனுக்கு வந்தா, இது காடு தன் இயக்கமா நகர்த்து, நம்மளை வெளியே விட மாட்டேன்னு முடிவு செஞ்சிருக்கு. அவங்க முன்னால ஒரு பழமையான பெரிய மரம் இருக்கு. அதோட பட்டை முழுசா பழைய எழுத்துக்களால மூடி கிடக்குது. மீரா அதை மெதுவா டச் பண்றான். அப்பதான் ஒரு ஆழமான மங்கலான குரல் வருது. நீங்க உண்மையை காண வந்திருக்கீங்க. அர்ஜுன் திடுக்கிட்டு, யார் பேசுறது? அந்த மரம் தன் குரலை இன்னும் ஆழமா கொண்டு வருது. இந்த காடு ஒரு உயிர், ஒரு பாதுகாவலன். இது மனிதர்களால சிதைக்கப்பட்ட ஒரு சக்தி. கார்த்திக் பயத்தோடு கேட்குறான், அதுக்கு எங்களையே இப்படி படுத்து எடுக்குது? அதுக்கு அந்த மரம், நீங்க இங்க வந்த பிறகு அந்த காடு உங்களை ஏற்க முடிவெடுத்துருச்சு. உங்க ஃப்ரெண்ட் இன்னும் இங்கேயே இருக்கிறா, ஆனா அவ மட்டும் மாறிட்டு இருக்கா. இவங்க மூணு பேரும் ஒரு நிமிஷம் ஒன்றும் பேசாம மௌனமா நிக்கிறாங்க. அடுத்த செகண்ட்ல மீரா முடிவெடுக்கிறான், பிரியா இன்னும் உயிரோட தான் இருக்கா, நாம அவளை மீட்கணும். அவங்க மூணு பேரும் தீவிரமா பிரியா இருக்கிற இடத்துக்கு போறாங்க. அதுக்குள்ள தான் பிரியாவோட குரல் கேட்டுட்டு இருக்கு. ஆனா அவ சத்தத்துல ஒரு வலி இருக்கு. நீங்க என்ன மீட்கணும், தயவு செஞ்சு. அவங்க ஓடி ஓடி அந்த இடத்துக்கு போறாங்க. அங்க பிரியா ஒரு பழைய மரத்தடியில விழுந்து கிடக்குறான். அவளோட தோல் மரப்பட்டை மாதிரி மாறிட்டு இருக்கு. அவ கண்ணீரோட அழுறா. அர்ஜுன் அதிர்ச்சியோட, பிரியா நீ எங்க கூட வரணும். பிரியா வலியோட சொல்றா, நான் மரமா மாறிட்டு இருக்கேன். அவங்க மூணு பேரும் லிட்ரலா ஃப்ரீஸ் ஆயிடுறாங்க. அடுத்த செகண்ட்ல பின்னால இருந்து மரங்கள்லாம் தானாகவே நகர்ந்து அவங்களையும் மூடுது. மீரா அம்மான்னு ஒரு சத்தம். நீங்க இதையே செய்றீங்க? அதுக்குள்ள மரத்தோட குரல் மீண்டும் கேக்குது. நீங்க ஒரே ஒரு முடிவை தான் எடுக்கணும். ஏதோ உங்க ஃப்ரெண்டை இங்கேயே விடுங்க, இல்லாட்டி நீங்க எல்லாரும் மரமா மாறுவீங்க. எபிசோட் ஒன், டூ அண்ட் த்ரீயோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு, பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் எபிசோட் பார்க்க நாளைக்கு இதே டைமுக்கு வாங்க. பாய்.